சுதாகர் மறைச்சு வச்சிருக்கிற நிதிஷ் பற்றிய மொத்த ரகசியமும் கூடிய சீக்கிரமே இனியாவுக்கு தெரிய வரணும். இனியா இந்த நிதிஷை தூக்கி போட்டு பாக்கியா வீட்டுக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சீரியஸ்லி இனியா ரொம்பவே பாவங்க. இந்த நிதிஷ் வந்து ரொம்பவே மோசமான ஒருத்தராக இருக்கிறாரு. இவங்க கிட்ட கண்டிப்பாக இனியா வந்து சந்தோஷமாக வாழவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் முடிஞ்சு இனியா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு காலிங் பெல் அடித்து பார்க்குறாங்க, கதவு தட்டி பார்க்குறாங்க. ஆனால் வேணும்னே வந்து நடு ஹாலில் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு நிதிஷ் வந்து கதவை திறக்க மாட்டுறாரு. வந்திருக்கிறது இனியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே நிதிஷ்க்கு தெரியும். ஆனால் வேணும்னு இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ரொம்ப நேரம் நம்ம இனியா வந்து வெளியவே நின்றுட்டு இருக்கிறாங்க. நிதிஷ்க்கு கால் பண்ணி கூட பார்க்குறாங்க, ஆனால் வந்து கட் பண்ணி விடுறாங்க. இனியாவுக்கே வந்து நல்லா ஃபீல் ஆகுது. அப்போது வேணும்னு தான் இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிதிஷ் வந்து வெளியே வந்து பார்க்கும்போது இனியா வந்து அங்கே இல்லை. அவர் செம கடுப்பாயிட்டு பார்த்தீங்கன்னா போயிடுறாங்க. இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டே கேட்குறாங்க, என்னப்பா யாரோ காலிங் பெல் அடித்த மாதிரி இருந்துச்சு, யாரும் வந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது யாரோ வந்து வீடு மாதிரி வந்துட்டாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. உண்மையாகவே இந்த நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா சரியான தில்லானங்கடி தான் போல். அங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு பாக்கியா கிட்ட நம்ம இனியா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஹோட்டலை இன்னும் நீ இம்ப்ரூவ் பண்ணலாம்லம்மா, இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே நம்ம இனியா மனசால் ரொம்பவே பார்த்திங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் வெளியே வந்து அதை கொஞ்சம் கூட காமிச்சிக்கல. ஆனால் என் பாக்கியானால் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியுது. என்ன இனியா எதுவும் பிரச்சனையா, ஏன் இப்படி அப்செட்டாக இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு நான் வரலான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வா இனியா, போகலாம், இன்றைக்கி சீக்கிரமே வந்து கடையை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இனியாவை அழைச்சிட்டு நம்ம பாக்கியா வீட்டுக்கு வந்துடுறாங்க. இனியா வந்தனால எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க, நல்லா பேசிக்கிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட வந்து பாட்டி வந்து விசாரிக்கிறாங்க, என்ன இனியா நீ ரொம்பவே சந்தோஷமாக தானே இருக்கிற, அங்கே எல்லோரும் உங்ககிட்ட ரொம்பவே வந்து பாசமாக தான் நடந்துக்குவாங்க, அங்கே உள்ளவங்களாம் வந்து ரொம்பவே தங்கமானவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இனியா இருந்துக்கிட்டு, நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான் பாட்டி, அங்கே உள்ளவங்களாம் நல்லவங்கன்னு சொல்லிட்டு, அவங்கள மாதிரி மோசமானவங்க உலகத்தில் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேசிட்டு அவங்கவுங்க ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. இங்கே பாட்டி கோபி மட்டும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து சுதாகர் கால் பண்ணுறாரு, இனியா இங்கே வந்திருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சம்மந்தி இங்கே தான் வந்திருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன பழக்கம் சம்மந்தி, ஒரு வார்த்தை எங்ககிட்ட யார்கிட்டையுமே சொல்லாமல் வந்து போயிட்டா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட கோபிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க, உங்ககிட்ட சொல்லாமையா இனியா இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், எங்ககிட்ட கூட சொல்ல வேணாம், நிதிஷ்கிட்டையாச்சும் ஒரு வார்த்தை கால் பண்ணியாச்சும் சொல்லியிருந்துருக்கலாம்ல விஷயத்த, அவன் போயிட்டு எங்கெல்லாம் தேடுறது, இனியாவோட ஆஃபீஸ்க்கு கூட போயிட்டு அவன் தேடி அலைஞ்சு பார்த்துட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே பண்ணிவிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நிதிஷ் வந்து அமைதியாக வந்து உட்காந்துருக்கிறாரு ரொம்பவே கோவத்தோட. உடனே கோபி இருந்துக்கிட்டு, இனியா ஏதோ வந்து தெரியாமல் பண்ணிட்டா, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி இனியா வருவாளா இல்லை அங்கேயே இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக இனியா வந்துடுவா, நான் மார்னிங்கே வந்து கூட்டிகிட்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கால் கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே நிதிஷோட அம்மா வந்து செம்ம கோவத்தோட இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன பழக்கம், அந்த பொண்ணுக்கு அவங்க வீடு தான் வேணும்னு பிடிக்கும்னா அங்கேயே இருக்க வேண்டியதானே, எதுக்கு இங்கே கல்யாணம் பண்ணி வந்துச்சு, நம்ம சொல்கிறத கொஞ்சம் கூட கேட்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நிதிஷ்க்கு வந்து இனியா வேலைக்கு போகிறது சுத்தமாக பிடிக்கல. உடனே இருந்துக்கிட்டு, அம்மா முதல்ல நீங்கள் எதுனாலும் அப்பா கிட்ட வந்து சொல்லுங்கள், அவளுக்கு அப்பா தான் ரொம்பவே வந்து இடம் கொடுக்குறாரு, அவள் வேலைக்கு போகணுன்னு அவசியமா, அவள் இஷ்டத்துக்கு இப்படி விட்டால் அவள் இப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பா, என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசிட்டு வந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, என்னங்க என்னதான் நடக்குது, எதுக்காக இப்படிலாம் நீங்கள் இனியாவுக்கு ரொம்ப இடம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது சுதாகர் இருந்துக்கிட்டு, என்ன அவன் தான் புரியாமல் பேசுகிறானா, நீயும் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கிற, நிதிஷ் வந்து பண்ணுறதெல்லாம் சரியில்லை சரியில்லை, அவனை கொஞ்சம் கண்டித்து வை, அவ்வளோதான் சொல்ல முடியும். இனியா விஷயத்தில் அவன் ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிறான், இனியா வரவும் தான் அவன் கொஞ்சம் நார்மலானா இப்போ மறுபடியுமே இந்த மாதிரிலாம் வந்து அவன் பண்ண ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து சுதாகருமே வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபி இருந்துக்கிட்டு இனியா கிட்டேயே இதை பற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு பார்க்கும்போது இனியா ரொம்பவே நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ண வேணாம், எழுந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு என்னடா நடக்குது இங்கே, ஏன் இனியா அப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இப்போதைக்கு எதுவும் பேச முடியாதும்மா இதை பற்றி, அவள் நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறா, தூங்குற பொண்ணை எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண, எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பாட்டி வந்து ஒரு மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, ஏன் இனியா அப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கோபி இருந்துக்கிட்டு, நீங்கள் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்காதீங்க, அவளுக்கு சடனாக நம்ம வீட்டு ஞாபகம் வந்திருக்கும், அதனால வந்து வந்திருப்பா அப்படின்னு வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே பாட்டி ரொம்பவே அப்செட்டோட தான் பார்த்தீங்கன்னா தூங்க போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியா கிட்ட இதை பற்றி வந்து கேட்குறாங்க. என்ன பாக்கியா, இனியா ஒரு வார்த்தை கூட அங்கே சொல்லாமல் வந்துட்டாலாம், அங்கே கால் பண்ணி கேட்குறாங்க இனியா வந்திருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு, இதெல்லாம் என்ன பழக்கம், இனியாவுக்கு இதை நீலாம் சொல்லி கொடுக்க மாட்டியா, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவை பிடிச்சி பாட்டியம்மா வந்து திட்டுறாங்க. என்னத்த சொல்கிறீங்க, இனியா என்கிட்ட எதுவுமே சொல்லலையே, கேட்டதுக்கு சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னா, அதனால தான் நான் வந்து இதை வந்து கேட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அவள் சொல்லுவா, என்ன வேணாலும் சொல்லுவா, நீ தான் வந்து கேட்கணும், ஒழுங்காக கேட்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி சொன்னதுக்கப்புறம் இங்கே பாக்கியாவுக்கே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன் இனியா வந்து இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்தா, ஒருவேளை அங்கே எதனால பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. இனியாவுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு வராங்க. இனியா, என்ன இனியா நேற்று வீட்டில் சொல்லிட்டு வந்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ சொல்லிட்டு வந்தேனேம்மா நிதிஷ் கிட்ட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு கத்தி விட்றாங்க. ஏ இனியா எதுக்காக இப்படிலாம் வந்து பொய் சொல்லிட்டு இருக்கிற, நீ சொல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கால் பண்ணி வந்து விஷயத்த சொல்லிட்டாங்க. உனக்கு ஏன் இவ்வளோ பொய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் ஒன்றும் பொய் சொல்லலை, நான் ரொம்ப நேரம் போயிட்டு அங்கேயே வெளியவே நின்னேன். காலிங் பெல் அடித்து பார்த்தேன், கால் பண்ணி பார்த்தேன், அங்கே யாருமே வந்து டோரை வந்து ஓப்பன் பண்ணலை. என்னால் எவ்வளோ நேரம் வெளியவே நிற்க முடியும் சொல்லுங்கள்? அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி வந்தேன் அப்படின்னு வந்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே இனியா வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாக்கியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. இனியா சொல்கிறத பார்க்கும்போது வேணும்னே அவங்கெல்லாம் இப்படி பண்ணுற மாதிரி இருக்குதே, இனியாவை வேணும்னு தான் இப்படிலாம் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க, இந்த விஷயத்தை அப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மனசுக்குள்ளேயே வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு, அதுக்காக நீ வந்து இப்படிலாம் வந்துருவியா, கொஞ்ச நேரம் இன்னும் வெயிட் பண்ணால் உனக்கு என்ன சொத்தாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. பாட்டி நீங்கள் வேணால் அப்படி வெயிட் பண்ணுவீங்க, என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது. வேணும்னே ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க அவங்க பக்கம் அவங்க கிட்டலாம் என்னால் விட்டு கொடுத்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ இப்படியே வந்து பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது, பிரச்சனை மேலே பிரச்சனையாக வரும், நீ கூடிய சீக்கிரத்துலேயே வந்து இந்த வீட்டுக்கு வாழா வெட்டியாக வந்துடுவா அப்படின்னு வந்து ரொம்பவே ஓவராக வந்து பாட்டி பேசிகிட்டே போகிறாங்க. இதனால இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. தயவு செஞ்சு வாயை மூடிடுங்க பாட்டி, எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், எனக்கு அவசரப்பட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கலைன்னா இப்போது நான் இப்படிலாம் கஷ்டப்படுவேனா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன இப்போ கஷ்டப்பட்ட, நல்லா தானே இருக்கிற ராணி மாதிரி அந்த வீட்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்களா நான் ராணி மாதிரி சந்தோஷமாக இருக்கிறத, எனக்கு தான் தெரியும் என்னோட கஷ்டம், அங்கே இருக்கிறது எனக்கு அப்படியே நரகத்தில் இருக்கிற மாதிரி வந்து தோணுது, எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பயமாக இருக்குது அந்த வீட்டில், எனக்கு இதனால ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் வாய்க்கிலேயே பேசுவீங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு நாட்டாமல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எங்கள் அம்மா வந்து உங்களுக்கு ஒரு அடிமை, நீங்கள் சொல்கிறதில் எல்லாத்தையுமே அவங்க தலையாட்டிகிட்டு இருப்பாங்க, அதனால தான் நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப கோவத்தில் இனியா வந்து பேசுகிறாங்க. பேசுகிறது இனியாவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டியே வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாவை திட்டுறாங்க. என்ன இனியா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, என்ன பழக்கம் இது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீ பேசாமல் வாயை மூடுமா, நீ பாட்டி என்ன பண்ணாலும் பார்த்துட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கனால தான் அவங்க இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் தெரியுமா, இங்கே இப்போ கூட ஏன் மேலே தப்பு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. வேணும்னே டோரை ஓப்பன் பண்ணாதவங்க அவங்க நல்லவங்க, நான் கெட்டவளா? நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன், அவங்க வந்து யாருமே வரல. ஏன் நிதிஷ் கூட நான் கால் பண்ணி வந்து கால் பண்ணேன், அவருமே வந்து கட் பண்ணி விடுறாரு. எதுக்கு கட் பண்ணி விடணும்? வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், அப்போவுமே வந்து என்ன வேலைக்கெலாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பேசினதுக்கப்புறம் சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டாங்க. இப்போ கூட நிதிஷ்க்கு வந்து நான் வேலைக்கு போகிறதெல்லாம் வந்து பிடிக்காது, அதனால தான் வந்து இப்படிலாம் பண்ணியிருப்பார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு, இனியா நீ பேசுகிறது எல்லாமே தப்பாக இருக்குது சரியா, நீ கல்யாணம் பண்ணி போயிட்டா அதுதான் உன்னோட வீடு சரியா, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நீ அங்கே தான் இருக்கணும், இப்படிலாம் வந்து சொல்லாமல் கொள்ளாமலாம் இப்படி வந்து நிற்கக்கூடாது. பாட்டியவே நீ வந்து மரியாதை இல்லாமல் பேசுகிறேன்னா அப்போது அங்கெல்லாம் நீ எப்படி பேசுவ கோவத்தில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி என் மேலே தப்பு இருந்தால் தான் நான் பணிஞ்சு போவேன், தப்பே செய்யாமல் நான் எதுக்கு வந்து மற்றவங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கணும், எனக்கு அப்படி ஒன்று அவசியம் இல்லை. என்னையும் ஆகாஷையும் வச்சு அவங்க தப்பாக பேசுகிறாங்க, நிதிஷ் வந்து டெய்லியுமே என்னை வச்சு என்னையும் ஆகாஷையும் வந்து தொடர்பு படுத்தி ஒரு மாதிரி ரொம்பவே கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. எனக்கு எப்படி இருக்கும்? எனக்கு ஆகாஷை பிடிக்கும் தான், அது எல்லாமே முன்னாடி. எப்போ என்னை வந்து நீங்கள் நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களோ அப்போவே நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ஆனால் சும்மா நார்மலாக பேசுனதை வச்சு இப்படிலாம் வந்து தப்பாக என்னோடய கேரக்டரை வந்து பேசுகிறது நல்லாவே இல்லை. நான் ரொம்ப ரொம்ப பொறுத்து தான் அந்த வீட்டில் போகிறேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? ஆனால் இப்போ நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் முழுக்க முழுக்க நீங்களும் டாடியும் மட்டும்தான். நான் வாட்டில் ரொம்பவே ஜாலியாக இருந்துகிட்டு இருந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி. இப்போது என்ன ஏதோ ஒரு ஜெயிலுக்குள்ளே பிடிச்ச மாதிரி பிடிச்சி போட்ட மாதிரி இருக்குது. நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருங்க பாட்டி, சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இனியா பேசுகிறதெல்லாம் கேட்டு இங்கே பாட்டி அப்படியே வாயை பொளந்துட்டு நிற்கிறாங்க. அப்போது என் மேலே தான் வந்து தப்பு சொல்கிற, உன் அம்மா மேலே எந்த தப்பு இல்லை. உன் அம்மா வந்து அந்த வேலைக்காரி பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தா ரொம்பவே வந்து நீ நல்லா இருந்திருப்ப, அப்படி தானே சொல்ல வர அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் பேசாதீங்க பாட்டி. ஆகாஷை கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நான் ரொம்பவே மனசளவில் சந்தோஷமாக இருந்திருப்பேன். பண கஷ்டம் வந்தால் கூட பார்த்துக்கலாம், மன கஷ்டம் வந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதுவும் சைக்கோ மாதிரி நிதிஷ் வந்து பண்ணுறாரு. அவர் கூடலாம் யாராலையுமே வாழ முடியாது. நான் உண்மையாகவே ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோங்க எல்லாருமே. நான் முடிஞ்ச அளவுக்கு பொறுத்து போவேன். இல்லைன்னா வந்து கண்டிப்பாக இங்கே நடக்கிறதெல்லாம் நான் சகிச்சுட்டுலாம் இருக்க மாட்டேன். நான் இங்கே கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டும் தாராளமாக நீ வா இனியா, உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டு. ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் ஒரு வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. உனக்கு மரியாதை கொடுக்காத இடத்துல உன்னை வந்து ஒரு பொருளாக பார்க்குற இடத்துல நீ வந்து வாழணும்னு அவசியமே இல்லை. அந்த வாழ்க்கையை உனக்கு தேவையில்லை இனியா, நீ தூக்கி போட்டு வந்துடு சரியா. அம்மா உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்பேன், மற்றவங்கள மாதிரியெல்லாம் அம்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து பேசுகிறாங்க. உடனே வந்து பாட்டி கோவப்படுறாங்க. பாக்கியா, ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவாங்களா? நீயே வந்து அவளை வாழா வெட்டியாக வர சொல்லிடுவ போலையே வீட்டுக்கு, இப்படி தான் அட்வைஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன் மனசாட்சிப்படி நான் நடந்துக்கிறேன், நீங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த இடத்துல வாழணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. என் பொண்ணு அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நான் எப்போதுமே இனியாவுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் எல்லா விஷயத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. இங்கே இனியா இருந்துக்கிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி இனியா, எதுனாலும் நீ அம்மாவுக்கு கால் பண்ணு, என்ன நடந்தாலும் வந்து நீ சொல்லு. பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ வந்து பயந்து மூடி மறைக்காத. அம்மா ஃபீல் பண்ணுவாங்களே, அப்பா ஃபீல் பண்ணுவாங்களே, பாட்டி ஃபீல் பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீ எதுனாலும் வந்து சொல்லிவிடு, உன் மனசுக்குள்ளேயே பூட்டி வைக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சுட்றாங்க. இங்கே இனியா போனதுமே பார்த்தீங்கன்னா அங்கே பெரிய பிரச்சனை வெடிக்குது. நிதிஷ் இருந்துக்கிட்டு இனியாவை பிடிச்சி ரொம்பவே வந்து திட்டுறாரு. ஏய், உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா? இப்படி நீ வரலாம் சொல்லாமல் கொள்ளாமல் உங்கள் வீட்டுக்கு போனேன்னா உன்னை எங்கெல்லாம் வந்து தேடுறது நாய் மாதிரி? உன் வீட்டு நாயா நாங்கள்லாம்? கொஞ்சம் கூட வந்து பெரியவங்களுக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்ற. ஏன் எனக்கு தான் கால் பண்ணல, அம்மா அப்பாக்காச்சும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண வேண்டியதானே? பர்மிஷன் கூட வாங்காமல் நீ வாட்டில் போயிருவியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, நான் வீட்டுக்கு வரவே இல்லை, நான் கதவை தட்டவே இல்லை, காலிங் பெல் அடிக்கவே இல்லை, உங்களுக்கு அது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டாக வச்சுட்டு இருக்கிறாங்க.
எனக்கு எப்படி தெரியும்? நடிக்காதீங்க, நீங்கள் இங்கே தான் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடா இனியா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கிறா, கேட்டதுக்கு யாரோ தெரியாமல் வீடு தவறி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க அத்தை, நான் தான் வந்தேன். ரொம்ப நேரம் நான் வந்து வெயிட் பண்ணேன் வெளியே, சரிங்களா? காலிங் பெல் அடித்து பார்த்தேன், கதவை தட்டினேன், அத்தனை தட்டு தட்டினேன், ஏன் நிதிஷ்க்கு கால் பண்ணி கூட பார்த்தேன். ஆனால் இவர் வேணும்னே வந்து எதுவுமே பண்ணலை, என்னை வந்து வெளியே வெயிட் பண்ண வச்சுட்டாரு. இதெல்லாம் எதுக்கு, என்னை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு இவர் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, எனக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ வந்து ஏன் மேலே தப்பு சொல்கிறீங்க, எங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்டேயுமே வந்து ஏதோ நான் தப்பு பண்ணவங்க மாதிரியே வந்து நீங்கள் பேசுறதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சுதாகர் இருந்துக்கிட்டு கேட்குறாரு, ஏ நிதிஷ் என்ன சுதா இது இனியா சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறவும் இங்கே நிதிஷ் பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறாரு. ஏன் நிதிஷ் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இவ எனக்கு வேலைக்கு போகிறது பிடிக்கல, அவள் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே எங்கள் இனியா இருந்துக்கிட்டு, அதை நீங்கள் சொல்லக்கூடாது, நான் முடிவு பண்ணணும் சரிங்களா? இந்த மாதிரி விஷயத்துலலாம் நான் உங்களை கேட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. எனக்கு வந்து என்னோடய மைண்ட் செட் எப்படியோ இதெல்லாம் வந்து ஃப்ரீடம் தான். இந்த விஷயத்தில் அவங்கவுங்க விருப்பப்படி தான் இருக்கணும். நீ வேலைக்கு போ, நீ வேலைக்கு போகக்கூடாது, நீ இங்கே போகணும், நீ அங்கே போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு ரூல்ஸ் போடக்கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்படி தான் உங்கள் கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முன்னாடியே வந்து சொல்லி கல்யாணம் பண்ணியிருந்துருக்கணும் சரிங்களா? நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியிருந்திருக்கவே மாட்டேன், இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லியிருந்திருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ இனியா நீ ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எப்படி பேசுவாங்களோ நான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நானும் பேசுவேன், நானும் எதுக்குமே குறைஞ்சவ கிடையாது. நீங்கள் பெரிய பணக்கார குடும்பம்னா உங்ககிட்ட அடங்கி தான் போகணும்னு சொல்லிட்டு அவசியமே கிடையாது சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிட்டு ரொம்பவே கெத்தாக பேசிட்டு நம்ம இனியா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே நிதிஷ் வந்து செம்ம கோவத்தில் இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் இருந்துக்கிட்டு, நிதிஷ் கொஞ்சம் உன்னோட கேரக்டரை மாற்றிக்கோ, இனியா விஷயத்தில் நீ தப்பு பண்ணுறேன்னு சொல்லிட்டு தோணுது, ஏன் அவ்வளோ வேணும்னே இப்படிலாம் வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற,
இப்படிலாம் பண்ணாத. இப்போ ஒரு டைம் வந்து போயிருக்கிறா, அதுவும் சும்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கலாம். இப்போ மொத்தமாக வந்து உன்னை தூக்கி போட்டு போகிறதுக்கு அவளுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. அந்த மாதிரி பொண்ணு தான் இனியா, சரியா? கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிவிட்டு கிளம்புறாங்க. இங்கே நிதிஷ் வந்து ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நிதிஷ் வந்து பல விஷயங்கள் பண்ண போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.